உள்ளூர் அதிகார சபைகள் தேர்தல்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு பெயர் குறித்த நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளல் தொடர்பான யாழ்ப்பாணம் மாவட்டத்தினுடைய அறிவித்தல். யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தேர்தலுக்காக நூற்றி நாற்பத்தி எட்டு கட்சிகளும் இருபத்தி ஏழு சுயேட்சை குழுக்களுமாக கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். அந்த வகையிலே நூற்றி முப்பத்தி ஆறு கட்சிகள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. இருபத்தி மூன்று சுயேட்சை குழுக்கள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. நூற்றி பதினான்கு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பத்து சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருபத்தி ரெண்டு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. பதிமூன்று சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. அந்த வகையிலே யாழ்ப்பாண மாநகர சபைக்கான வேட்புமனு தொடர்பாக தமிழ் மக்கள் கூட்டணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஈரோஸ் ஜனநாயக முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டன. ஞானப்பிரகாசம் சுலக்ஷன், நரேந்திரன் கௌசல்யா ஆகியோடு ஆகிய சுயேட்சை குழுக்களுடைய வேட்புமனுக்களும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. வல்வெட்டித்துறை நகர சபைக்கான வேட்புமனுவிலே ராமச்சந்திரன் சுரேன் அவர்களுடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுவும் ஜோகேஸ்வரி அருளானந்தம் அவர்களுடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை நகர சபைக்கான வேட்புமனுவிலே அனைத்து வேட்புமனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி நகர சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய நியமன பத்திரம் ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே வேளையிலே மகாலிங்கம் சதீஷ், பெரியான் சிவகுருநாதன் ஆகியோருடைய ஆகிய சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கவில்லை. காரைநகர் பிரதேச சபைக்கான நியமன பத்திரத்திலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய நியமன பத்திரம் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. ஊர்காவத்துறை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. நெடுந்தீவு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வேலணை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே அனைத்து சமர்ப்பிக்கப்பட்ட அனைத்து வேட்பு மனுக்களும் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கின்றன. வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்கான வேட்பு மனு விவரங்களிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையிலே து துரைராஜா சுஜீந்தன் அவர்களுடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் வடக்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே சவரிமுத்து ஸ்டார்லின் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபைக்கான நியமன பத்திரத்திலே ஸ்ரீலங்கா கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே தமிழ் மக்கள் கூட்டணி, ஐக்கிய தேசிய கட்சி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளுடையதும் கட்சிகளுடைய வேட்புமனு நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. வலிகாமம் கிழக்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே மக்கள் போராட்ட முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, ஐக்கிய மக்கள் சக்தி ஆகியவற்றினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. வடமராட்சி தென்மேற்கு பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி, பொது ஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளுடையதும் தவம் தவ நிலவின் தாசன் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது. பருத்தித்துறை பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் மக்கள் கூட்டணி, பொதுஜன ஐக்கிய முன்னணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்களும் அல்பிரட் ரெஜி ராஜேஸ்வரன் என்பவருடைய சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. சாவகச்சேரி பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே சுயேட்சை குழு வைத்திலிங்கம் ஜெகதாஸ் என்பவருடைய சுயேட்சை குழுவும் குணரத்தினம் குகானந்தன் என்பவருடைய தலைமையிலான அந்த சுயேட்சை குழுவினுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றன. நல்லூர் பிரதேச சபைக்கான வேட்புமனுவிலே அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய கட்சிகளுடைய வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டிருக்கின்ற அதே வேளையிலே திலீப் ஜீவரஞ்சன் என்பவருடைய தலைமையிலான சுயேட்சை குழுவுடைய வேட்புமனுவும் நிராகரிக்கப்பட்டிருக்கின்றது.
காரணம் வந்து இப்ப எந்த இதில் வந்து கூட
ஒவ்வொரு கட்சிகள் ஒவ்வொரு சுயேட்சை குழுக்கள் சமர்ப்பித்த அந்த நியமன பத்திரங்களை நாங்கள் தேர்தல் சட்ட விதிகளுக்கு அமைவாக பரிசீலித்த வகையிலே அங்கு காணப்படுகின்ற குறைபாடுகள் சுட்டிக்காட்டப்பட்டு அந்த விவரங்கள் அவர்களுக்கு இன்றைய இந்த கட்சிகள் சுயேட்சை குழுக்களோட கலந்துரையாடலிலே வாசிக்கப்பட்டு அவை அவர்களுக்கு ஒப்புவிக்கப்பட்டிருக்கின்றது.
பிறப்பு சான்றிதழை சமர்ப்பிப்பது தொடர்பான ஒரு குழப்பமான சூழ்நிலை ஏற்படுவதாக கட்சிகள் வெளியில் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இது தொடர்பான சட்ட விளக்கம்.
பிறப்பு சான்றிதழ்கள் தொடர்பாக எங்களுக்கு தேவை ஏற்பட்ட போது நாங்கள் அது தொடர்பாக தேர்தல் ஆணைக்குழுவுக்கு எழுத்து மூலம் அது தொடர்பாக கிடைக்கப்பெற்ற அந்த விடயங்களிலே நாங்கள் பரிசீலித்து அதற்குரிய அறிக்கையை அவர்களிடத்திலே கோரியிருந்தோம். அதன் அடிப்படையிலும் ஏற்கனவே சட்டத்திலே குறிக்கப்பட்டிருக்கின்ற விடயங்கள் தொடர்பாகவும் தான் எங்களால் நடவடிக்கை எடுக்க முடியும். அந்த வகையிலே நாங்கள் அதற்கு கட்டுப்பட்ட வகையிலே எங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கின்றோம்.
உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்வதற்கான இறுதி நாள் இன்றாகும். இன்றைய தினம் யாழ் மாவட்டத்திலே பல்வேறு கட்சிகளும் சுயேட்சை குழுக்களும் தங்களுடைய வேட்புமனுக்களை கையளித்து வருகின்றார்கள். வேட்புமனு தாக்கலின் இறுதி நாள் என்பதால் யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னால் போலீஸ் மற்றும் விசேட அதிரடிப்படையினுடைய பாதுகாப்பு குவிக்கப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கின்றது.
ஆ என்ன அதுல வந்து தள்ளுபடி பிரச்சனை வருது.
ஈழமக்கள் ஜனநாயக கட்சியினர் யாழ் மாவட்டத்தில் போட்டியிடுகின்ற பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனுக்களை இன்றைய தினம் தாக்கல் செய்திருக்கிறார்கள்.
நீங்கள் கே நீங்கள் தான் கேட்க வேணும்.
இல்ல, வேட்புமனு விவரங்கள் சொல்லுங்க.
வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் வளமை போல எங்களுடைய ஈழ மக்கள் ஜனநாயக கட்சியினுடைய சின்னமாகிய வீண சின்னத்தில் கேட்கறதுக்கான முழு முயற்சிகள் எடுத்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும் எங்களுடைய கொள்கைகள், அதாவது யுத்தம் நடந்து கொண்டிருக்க இருக்கின்ற பொழுதும் யுத்தம் நடந்து முடிந்த பிறகும் எங்களுடைய மக்களுடைய நலன்களை முன்னிறுத்தி எங்களுடைய செயல்பாடுகளை அணுகுமுறைகளை முன்னெடுத்து வந்திருந்தோம். நாங்கள் அதை தொடருவோம். உங்களுக்கு தெரியும், கடந்த காலங்களில் நாங்கள் ஆட்சி புரிந்த பொறுப்படுத்த சபைகளிலும் அதே நேரத்தில் பொறுப்பெடு எடுத்தவர்களுக்கு அவர்கள் ஆதரவு கோரி நாங்கள் ஆதரவு கொடுத்தும் மக்கள் நலன்களை முன்னிறுத்தியே எல்லாத்தையும் செய்து வந்தோம். அது தொடரும். அதனுடன் வர இருக்கிற சந்தர்ப்பத்தில் மக்கள் எங்களுக்கு ஆதரவை தருகின்ற பொழுது எங்களுடைய கொள்கைகள், வேலைத்திட்டங்கள், அணுகுமுறைகள், எங்களோட அனுபவங்களுக்கு ஊடாக மக்களுடைய பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நாங்கள் முழு முயற்சி எடுப்போம். உங்களுக்கு தெரியும், மூன்று ஆணாக்கள், அதாவது மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனை,
அன்றாட பிரச்சனை.
அன்றாட பிரச்சனை, அபிவிருத்தி, இந்த மூன்றை மூன்று ஆணாக்களை முன்னிறுத்தி எங்களுடைய வேலை திட்டங்கள் முன்னெடுக்கப்படும். நன்றி.
இதேவேளை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் யாழ் மாவட்டத்தில் போட்டியிடுகின்ற பதினாறு உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனுக்களை இன்றைய தினம் தாக்கல் செய்திருக்கிறார்கள். ஒரு உள்ளூராட்சி சபையிலே தாங்கள் போட்டியிடவில்லை என தெரிவித்திருக்கிறார்கள். வல்வெட்டித்துறை நகர சபையிலே தாங்கள் போட்டியிடாத ஒரு சுயேட்சை குழுவுக்கு ஆதரவு வழங்குவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வல்வெட்டித்துறை தவிர்ந்த ஏனைய இடங்களுக்கான வேட்புமனுக்கள் கையளிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே யாழ்ப்பாணம் மாவட்டம் மாத்திரமல்லாமல் வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய சகல மாவட்டங்களிலும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பில் உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நேற்றும் இன்றையும் தாக்கல் செய்யப்பட்டு கொண்டிருக்கின்றது. வருகின்ற உள்ளூராட்சி சபை தேர்தலானது முக்கியமாக கிராம மட்டங்களில் மக்கள் தங்களது முழுமையான தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு, அபிவிருத்திகளை செய்வதற்கான ஒரு முக்கியமான சபையாகும். ஆகவே இந்த முறை பல்வேறுபட்ட சபைகளிலும் ஒரு முக்கியமானவர்களை தேர்ந்தெடுத்து நாங்கள் போட்டிக்களத்தில் இறக்கியிருக்கின்றோம். அந்த வகையில் எதிர்காலத்தை பொறுத்தவரையில் நான் நம்புகின்றோம், அரசியல் ரீதியாக எல்லோரும் ஒன்றிணைந்து போக வேண்டும் என்று கூறினாலும் கூட உள்ளூராட்சி சபை என்று சொன்ன அடிப்படையில் பல்வேறுபட்ட தரப்புகளும் பிரிந்து நின்று போ தான் இந்த தேர்தலில் நிற்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பொறுத்தவரையில் ஐந்து கட்சிகள் கூட்டாக நாங்கள் இந்த களத்தில் இறங்கியிருக்கிறோம். ஆகவே நான் நம்புகின்றேன் வந்து முக்கியமாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக ஒரு ஐக்கிய முன்னணியாக நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் எல்லோரும் ஐக்கியப்பட வேண்டும் என்று கூறுவதை விடுத்து ஐக்கியப்பட்டிருக்கக்கூடிய பல கட்சிகளை நீண்ட காலமாக ஐக்கியப்படுத்த முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியை பலப்படுத்த வேண்டும் என்பது ஒரு காலத்தினுடைய தேவை. அதனை மக்கள் உணர்ந்து செயற்பட செயற்பட வேண்டும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் என்பது ரெண்டு வருஷத்துக்கு முன்பாக நடந்திருக்க வேண்டிய தேர்தல் மிக காலந்தாழ்த்தி இப்பொழுது நடைபெறுகின்றது. இதற்கு பிற்பாடாவது நிச்சயமாக எமது பிரதேசங்கள் ஒரு குறிக்கப்பட்ட அளவிலாவது உள்ளூர் உள்ளூரில் இருக்கக்கூடிய வீதிகள் திருத்துவதொடக்கம் விஷ சகல விஷயங்களையும் அவர்கள் செய்வதற்கு அரசாங்கம் ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றோம். எங்களது பிரதேசங்கள் இருக்கக்கூடிய அபிவிருத்திகளை எங்களது மக்கள், எங்களது கிராமங்கள் இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் இதனை கவனிக்க வேண்டும். ஆகவே அதற்கான மக்களுடைய ஆணை கொடுக்கப்பட வேண்டும். அந்த ஆணை எம எமக்கு கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ஜனநாயக
வல்வெட்டித்துறையில் போட்டியிடவில்லையா?
பல்வெட்டுத்துறையில் ஒரு சுயேட்சை குழு போட்டியிடுவதன் காரணமாக அவர்கள் எங்களுக்கு சில கோரிக்கைகளை முன்வைத்திருந்தார்கள். ஆகவே அந்த வகையில் பல்வெட்டுத்துறை ஒரு மிக சிறிய நகர சபையாக இருப்பதாலும் மிக குறுகிய வாக்காளர்கள் இருப்பதாலும் அதனை பிரித்தெடுத்து வேறு யாருக்கும் கொடுத்துவிட நாங்கள் விரும்பவில்லை என்ற காரணத்தினால் அந்த சுயேட்சை குழுவுக்காக நாங்கள் அதனை விட்டுக் கொடுத்திருக்கின்றோம்.
உங்களுடைய
ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியிலிருந்து தமிழ் தேசிய கட்சி பிரிந்து முன்னணியோடு இணைந்திருக்கிறது.
ஆனால் தமிழ் தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய சிலர் இன்னும் எங்களுடன் போட்டியில் களத்தில் இருக்கிறார்கள், எங்களுடன் தேர்தலில் போட்டியிடுகிறார்கள். ஒரு சிலர் ரெண்டு பேர் பிரிந்து அங்கால் போயிருக்கிறார்கள் போயிருக்கிறார்கள். ஆனால் அதில் இருக்கக்கூடிய பல பேர் இன்னும் எங்களுடைய போட்டிகளில் அவர்கள் எங்களோட வேட்பாளர்களாக எங்களுடன் போட்டியிடுகின்றனர்.
கட்சியினுடைய தலைவரும் செயலாளர் நாயகமும்
அவர்கள் மாத்திரம்தான் போயிருக்கிறார்கள்.
இப்போ ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணிக்கு ஒன்பது கட்சிகள் என்றும் அதற்கு மேலும் கட்சிகள் இணைவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் இருந்த கட்சிகள் வெளியேறி இருக்கிறார்கள்.
இல்லை, இருந்த அதாவது வந்து தமிழ் தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியஸ்தர்கள் என்று சொல்லக்கூடிய இருவர் போயிருக்கிறார்கள். ஆனால் அதில் இருந்த பல பேர் என்னுடன் நம்மிடம் இன்னும் வேட்பாளராகத்தான் இருக்கிறார்கள். ஆகவே எமது கட்சி வென்றது ஆரம்பத்திலிருந்து ஐந்து கட்சி கூட்டணியாகத்தான் இருந்தது. இப்பொழுது அதில் எங்களது சமத்துவ கட்சியும் சேர்ந்து இன்னும் ஐந்து கட்சி கூட்டணியாக இருக்கிறது. வேறு சில தனிநபர்கள் சுயேட்சை குழுக்களாக இருந்தவர்களும் எங்களுடன் இப்பொழுது சேர்ந்து போட்டியிடுகிறார்கள். பல்வேறுபட்ட சுயேட்சை குழுக்களாக இருந்து தமக்குள் ஒரு ஒன்றுணைவை உருவாக்கியவர்களும் எங்களுடன் இணைந்து போட்டியிடுகிறார்கள். சுயேட்சை கூட்டமைப்பாக நம்முடன் இணைந்து போட்டியிடுகிறார்கள். ஆகவே எம்மை பொறுத்தவரை ஒரு பலமான அணியாக நாங்கள் இறங்கியிருக்கிறோம்.
கூட்டணி உருவாக்கத்தில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியை புறக்கணித்ததாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் குற்றம் சாட்டினார்.
அது ஒரு தவறான பொய்யான கருத்து. அவர் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் நாங்கள் கூட்டிய எந்த கூட்டத்துக்கும் அவர் கூட்டணிக்கு வரவில்லை. அவர் ஒரு புதிய அரசியல் யாப்பு தொடர்பாக திரு செல்வம் அடைக்கலநாதனுடன் பேசியிருக்கின்றார். அதுக்கும் கூட்டக்கும் சம்பந்தம் கிடையாது. ஆகவே ஒரு ஐக்கிய முன்னணி தொடர்பாக அவர் எந்த ஒரு காலகட்டத்திலும் எங்களுடன் பேசவில்லை. அவர் பேச முன் வருவதும் இல்லை. ஆகவே அவர் அவ்வாறு சொல்லி இருந்தால் அது தவறான ஒரு கருத்து.
கூட்டு கூட்டு என சொல்பவர்கள் கடந்த பாராளுமன்றத்தில் வடக்கு கிழக்கு ரீதியிலே கூட்டினை வைத்திருந்து ஒரே ஒரு பாராளுமன்ற ஆசனத்தை மட்டும் பெற்றிருப்பதாக பாராளுமன்ற உறுப்பு முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரன் நேற்றைய தினம் வேட்புமனு தாக்கலை தொடர்ந்து.
அவர் கூட வந்து இப்போ யாழ் வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையில் அவர்கள் பல ஆசனங்களை வைத்திருந்தவர்கள் ரெண்டு ரெண்டே ரெண்டு ஆசனங்களுடன் தான் இருக்கிறார்கள். ஆகவே அவர் அவர் இந்த முறையும் அவர் தமிழ் மக்களை வந்து நடுத்தருவில் விடுவதற்கான ஒரு வேலைகளைத்தான் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே சுமந்திரனுடைய கருத்து மக்கள் ஏற்கனவே சுமந்திரனுடைய கருத்துக்கு பதில் சொல்லியிருக்கிறார்கள்.
சரி, ஜனநாயக தமிழ் தேசிய முன்னணியும் யாழ் மாநகர மேயர்
நன்றி. நாங்கள் அதை தேர்தலுக்கு பிறகு நாங்கள் இதனை தீர்மானிப்போம். நன்றி.
இலங்கை தமிழரசு கட்சியினரும் இன்றைய தினம் பன்னெண்டு உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருக்கின்றார்கள். நேற்றைய தினம் ஐந்து உள்ளூராட்சி சபைகளுக்கான வேட்புமனுக்களை தாக்கல் செய்த நிலையில் இன்றைய தினம் பன்னெண்டு உள்ளூராட்சி சபைகளுக்கென மொத்தமாக பதினேழு உள்ளூராட்சி சபைகளுக்கு யாழ் மாவட்டத்தில் போட்டியிடுகின்றார்கள். இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தலைமையிலான சுயேட்சை குழுவினரும் தங்களுடைய வேட்புமனுக்களை தாக்கல் செய்வதற்காக யாழ்ப்பாணம் மாவட்ட செயலகத்துக்கு வருகை இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்று காலை முதலே போலீஸ் பாதுகாப்புகள் அதிகரிக்கப்பட்ட நிலையில் தற்போது கலகம் அடக்கக்கூடிய போலீசார் யாழ் மாவட்ட செயலகத்துக்குள் விரைந்து கொண்டிருக்கிறார்கள். தேர்தலுக்குரிய வேட்பு மனுக்கள் கையளிக்கப்படுகின்ற நிலை இவ்வாறு கலகம் அடக்கக்கூடிய போலீசார் யாழ் மாவட்ட செயலகத்துக்குள் வருகை தந்திருக்கிறமையானது பரபரப்பான சூழ்நிலையாக காணப்படுகின்றது. தற்போது கிடைத்திருக்கக்கூடிய தகவலின் பிரகாரம் கலகம் அடக்கக்கூடிய போலீசார் ஒரு முன்னாயத்தமாகவே யாழ் மாவட்ட செயலகத்துக்குள் வருகை தந்திருப்பதாகவும் எதுவிதமான அசம்பாவிதங்களும் இன்றி தேர்தல் பணிகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதாகவும் தெரிய வந்திருக்கின்றது.